வந்து C E C device H D M I control இருக்கு பாருங்க. இது ஆன் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு ஃபயர் டிவி ஸ்டிக்லேயும் ஒரே ரிமோட் வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ ஒரே ரிமோட்டு தான் ஆர்க்கு, ஒரே ஒயர்லேயே சவுண்ட் பாரு, அதுக்கப்புறம் நம்ம வந்து ப்ரொஜெக்டரை வந்து கனெக்ட் பண்ணி அதில் அவுட் ஆடியோ அவுட் எடுக்க முடியும். சிஇசி டிவைஸ் அப்படின்னா ஒன்றும் இல்லை, ஒரே ரிமோட். அதாவது இப்போ நான் வச்சுருக்கேன் இந்த ரிமோட்டு, நான் உங்களுக்கு ஃபயர் டிவி ஸ்டிக் இங்கே போயிட்டு இதை வந்து பேக் போகிறேன், ஒர்க் ஆகுது பாருங்கள். பேக் போகிறேன், ஒர்க் ஆகுதா? ஸோ இப்போ வந்து சப்போஸ் நான் இதில் போயிட்டு அதே செட்டிங்ஸில் திருப்பியும் போய் நான் உங்களுக்கு இப்போ காமிச்சேன் பார்த்தீங்களா? ஸோ இன்புட்டில் H D M I off பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா போயிட்டு அதே ஃபயர் டிவி ஸ்டிக்கில் போயிட்டு நான் வந்து மூவ் பண்ணுறேன். இதை பாருங்கள், ஒர்க் ஆகலை. ஸோ இதுதான் வந்து அந்த சிஇசி. ஒரே ரிமோட்டே நம்ம வந்து எல்லா டிவைஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து ஆன் பண்ணி வைங்க. இந்த ப்ரொஜெக்டர் வாங்கினீங்கன்னா ஃபஸ்ட்டு பண்ண வேண்டிய விஷயம் அதுதான். அதை ஆன் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வந்து இஆருக்கு வந்து எடுத்து.